ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, இந்த இரவில் இதை முழுமையாக கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்க செல். இன்று இரவு முழுவதும் உன்னருகில் நான் அமர்ந்திருப்பதை நீ உணரப் போகிறாய். ஆம் கண்மணி, இன்று என்னை நீ பார்க்க போகிறாய், என் குரலை கேட்க போகிறாய், என் பரிசத்தை உணரவும் போகிறாய். முழு நம்பிக்கையோடு முழுமையாக கேட்டுவிட்டு நான் சொல்வதை செய்துவிட்டு உறங்கச் செல். இன்று மட்டும் அல்ல, எப்பொழுதும் எந்த நாளும் பகலும் இரவுமாக உன்னருகில்தான் நின்று கொண்டு இருக்கிறேன். நீதான் என்னை உணர மறுக்கிறாய். நிம்மதியான உறக்கம் இல்லாமல் தினமும் இரவில் உன் மனம் படும் பாட்டை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். எப்பொழுதும் என்னை அப்பா என்று என்னிடம் வந்து விட்டாயோ அப்பொழுது முதலே உன் நினைவிலும் நான், நித்திரையிலும் நான், உன் கற்பனையிலும் நான், உன் கனவிலும் நான் தானே. பின் எதற்கு கலக்கம் கொண்டு இருக்கிறாய்? இப்பொழுது நீ கஷ்டமான நிலையைத்தான் கடந்து கொண்டு இருக்கிறாய், அது எனக்கு தெரியும். ஆனால் கஷ்டமான நிலைகளை சந்திக்கும் பொழுது மனம் உடைந்து போக வேண்டாம். பொறுமையுடன் என்ன நடக்கின்றது என்பதை கவனித்த வண்ணம் இரு. ஏனெனில் எப்படி என் பிள்ளைகளை ஏதோ ஒரு ரூபத்தில் ஆவது வந்து காப்பாற்றி விடுவேன். உனக்கு வாழ வைக்கும் தெய்வமாக, உன்னை காக்கும் தாயாக, தந்தையாக, உன் மனதை பகிர்ந்து கொள்ளும் உற்ற தோழனாக, உனக்கான உதவிகளை புரியும் நெருங்கிய உறவினராக, அவ்வப்போது உனக்கு ஆலோசனை கூறும் வாழ்வின் நல் வழிகாட்டியாக நானே எப்பொழுதும் விளங்குவேன். எந்த ரூபத்திலும் எந்த உறவிலும் நீ என்னை ஏற்றுக்கொள்ளலாம். இன்று மட்டுமல்ல, என்றென்றும், இப்பிறவில் மட்டுமல்ல, இனி வரப்போகும் பிறவியிலும் உனக்கு எந்த விதமான தீங்கையும் இழைத்துவிட முடியாது. ஏனெனில் நீ இந்த அப்பாவின் பிள்ளை. உன் இதயத்தில் நான் நிரம்பி இருக்கும் போது யார் உன்னை என்ன செய்துவிட முடியும்? உனக்காக யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் ஏற்படுத்தி கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் ஒன்றாக இருக்கும்போது அந்த எண்ணமே தவறாகி விடுகிறது அல்லவா?
சதா சர்வ காலமும் என் அப்பா என்னோடு இருக்கிறார், அதனால் எனக்கு எந்த கவலையும் இல்லை என்று சொல்லிப்பார். உன் மனதில் உள்ள பயம் நீங்கி தைரியம் கிடைக்கும். உன் மனதில் ஒரு உற்சாகம் பிறக்கும். இதை எப்பொழுதும் ஞாபகத்தில் வைத்துக்கொள். நீ வாழ்வின் உச்சத்தை அடைந்தே விடுவாய். நான் எப்பொழுதும் உன் அருகிலேயே இருக்கிறேன். தாழிடப்பட்ட கதவுகள் என்னை தடுத்துவிட முடியாது கண்மணி. நீ எங்கு இருந்தாலும் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு நொடி கண்களை மூடி என்னை அப்பா என்று கூறு. நினைத்துப்பார், அடுத்த நொடி உன் பக்கத்தில் நான் இருப்பேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, சந்தோஷமாக இரு. இதுவரை என்னிடம் கேட்ட அனைத்தையும் தருகிறேன். கை நிறைய பெற்று கொண்டு மனம் நிறைந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். என் வாழ்க்கையில் இதுவரை கிடைத்த நட்புகளும் உறவுகளும் என்னை வேதனை ஏற்படுத்துவதாக அமைந்துள்ளது. வேதனைப்படுத்தக்கூடிய வாழ்க்கையை தான் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். என் வாழ்க்கையே வலியும் போராட்டமுமாய் சென்று கொண்டிருக்கிறது. என்னையோ என் மனதையோ புரிந்து கொள்வதே இல்லை. என்னையோ என் மனதையோ புரிந்து கொண்டு என்னை அன்பாக நேசிப்பவர்களை நான் பார்த்தது கூட இல்லை என்று என்னிடம் வந்து புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். என் குழந்தையே, உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொள்ள உன் அப்பா நான் இருக்கிறேன். நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய்? நீ ஒன்றை புரிந்து கொள். வாழ்க்கை வாழ்வதற்கே, நடந்ததை எல்லாம் நினைத்து வருந்துவதற்கு அல்ல. வாழ்க்கையே போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கிறதா? எல்லா கஷ்டங்களும் வருவது போன்று தோன்றுகிறதா? நீ என்றும் ஜெயிக்க பிறந்த குழந்தை. என் வார்த்தைகளும் என் குங்குமமும் எல்லா வலிகளையும் தீர்க்கும். என் ஆசீர்வாதத்தையும் அருளையும் நிறைந்த மனதோடு உனக்கு அருள்வேன். உன் கையில் என் குங்கும பிரசாதம் உனக்கு நிச்சயம் கிடைக்கும். வாக்குவாதங்களில் நீ ஈடுபடாதே, அது உன் நிம்மதியை தொலைத்துவிடும்.
நீ என் அன்பு குழந்தை. தேவையில்லாத விஷயத்திற்காக செலவிடுவதையும் வருத்தப்படுவதையும் நான் விரும்பவில்லை. என் பிள்ளையின் நிம்மதிதானே எனக்கும் நிம்மதி. நீ நிம்மதி இல்லாமல் கஷ்டப்பட்டால் நான் எப்படி நிம்மதியாக இருப்பேன்? அதனால் உன் மனதை ரணப்படுத்தி பார்ப்பவர்களை தான் தெரிந்தே வந்தேன். உன்னிடம் வழியே வந்து சண்டை போடுகின்றார்கள். அவர்களிடம் ஒரு வார்த்தைகளில் பதிலை கூறு. இல்லை என்றால் என்னை நினைத்துக்கொள். அவர்களுக்கு தக்க பதிலடி நான் கொடுப்பேன் தங்கமே. நல்ல வாழ்க்கையை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் ஜெயிப்பார்கள். உன் வாழ்க்கையில் நீ வெற்றி அடைய வேண்டும் என்றால் தைரியமாக இருக்க வேண்டும். என்னை சரணடைந்து விட்டாயல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என்னை நோக்கி இருக்கட்டும். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். நீ கலங்காமல் இரு. வார்த்தைகளும் வாக்குகளும் பொய்யாகி போகையிலே உடைவது உறவுகள் அல்ல, உண்மையும் பாசமும் கொண்ட உள்ளங்கள்தான். யாரிடமும் உன் வலியை பகிர தேவையில்லை. தனியாக வெளிப்படுத்து. இல்லை என்றால் என்னிடம் கூறி மனதை நிதானப்படுத்திக்கொள். உன்னிடம் ஆறுதல் சொல்வதை போல சொல்லி பிறரிடம் சென்று உன்னை கேலி செய்து சிரிப்பார்கள். உன் கோபம் உன்னை நேசிப்பவர்களை யோசிக்க வைக்கும். ஆனால் உன் அன்பு உன்னை வெறுப்பவர்களையும் நேசிக்க வைக்கும். உன் அன்பை யாராவது நிராகரித்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உலகில் சாதனை படைத்தவர்கள் அனைவருமே யாராவது ஒருவரால் நிராகரிக்கப்பட்டவர்கள்தான். உனக்கும் எனக்கும் உள்ள பந்தம் தாய் சேய் போன்றது. தாயின் அரவணைப்பை போல நானும் காப்பேன். நீ என் செல்ல பிள்ளை. திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்தவுடன் உன்னை விட்டு விலகிவிடும். அன்பானவர்களுக்காக விட்டு கொடு. ஆனால் யாருக்காகவும் அன்பானவர்களை விட்டு விடாதே. எந்திரமயமான வாழ்க்கையில் தந்திரம்தான் தலை நிமிர்ந்து நடக்கிறது.
தகுதி தலை குனிந்து நிற்கிறது. கலங்காதே பிள்ளையே, அனைத்தையும் நான் மாற்றுவேன். நீ என் மீது நம்பிக்கை கொண்டாய். ஆனால் உன் மனதிலுள்ள வார்த்தைகளையும் கோபத்தில் உள்ள உண்மைகளையும் யாரால் உணர முடிகிறதோ அவர்களே உனக்காக படைக்கப்பட்டவர்கள். உயிரான உறவுகளாக இருப்பார்கள். நல்லதை எண்ணுவதும் நல்லதை பேசுவதும் நல்லதே செய்யும் மனிதர்கள் கடைசி வரை நன்றாக சந்தோஷமாக வாழ்வார்கள். என் அன்பு குழந்தையே, எதிர்பார்ப்போடு உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. உன் நம்பிக்கையை நான் என்றும் பொய்யாக்க மாட்டேன். என்னை நம்பிய என் செல்ல பிள்ளையே நான் கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. என் ஆசீர்வாதத்தால் இன்றோடு உன் துன்பங்கள் விலகி உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறி உன் குடும்பம் நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். பல நாள் கனவுகள் நிறைவேறும். குழந்தையே, காத்து கொண்டு இருக்கும் விஷயங்கள் கைகூடி வரும். தடைப்பட்ட காரியங்கள் நடக்கவும் ஆசைப்பட்ட அனைத்தும் நிஜமாக வேண்டும் என்றாலும் இதை நீ கண்டிப்பாக செய்ய வேண்டும். தினமும் ஏதாவது ஒரு உயிருக்கு உணவளி அல்லது உன் வீட்டிற்கு வெளியிலோ சிறிது சர்க்கரை தூவு. ஏனென்றால் சிறிய உயிர்கள் பசியாறும் அல்லவா? யாரதை கேட்டாலும் தரும் மனம் உள்ளதால் நீ நிச்சயம் வளமான வாழ்வை பெறுவாய். உன் ஆசைகள் நிறைவேறும். உன் வேண்டுதல்கள் நூறு சதவீதம் நிறைவேறும். இனி உன் வீட்டில் ஆனந்தம் தாண்டவமாடும். அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வார்கள். உன் வாழ்நாள் முழுவதும் எல்லையில்லா ஆனந்தத்தை அனுபவிக்கப் போகிறாய். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். என் பரிபூரண அன்பும் என் ஆசீர்வாதமும் பெற்ற செல்ல பிள்ளை நீ. என் நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு.
என் ஆசீர்வாதத்தை பெற்றாய் என் செல்ல பிள்ளை நீ. நீ என் நாமத்தை உச்சரித்து கொண்ட வண்ணமே இரு. நல்லதே நடக்கும். என் பிள்ளைகளுக்கு துணையென நான் இருக்கும் போது துன்பம் இனி ஏது? என் செல்லமே, சந்தோஷமாக இரு. நீ எதை எதிர்பார்த்து இத்தனை நாளாய் எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, எதற்காக ஏங்கிக் கொண்டு இருந்தாயோ, அது நிறைவேறும் நாள் வந்து விட்டது. உனக்கு நல்லது செய்யவே உன்னுடனே நான் இருக்கிறேன். நீ உயிராக நேசித்த உறவு உன்னை தேடி வரும். உன் அம்மா நான் இருக்கிறேன். நீ வேண்டியதை என்னிடம் கேட்டு விட்டாயல்லவா? அதை இனிமேல் நான் பார்த்துக் கொள்கிறேன். அது நடக்குமா நடக்காதா என்று நீ யோசிக்க தேவையில்லை. அது நிச்சயம் நடந்தே தீரும். என் அன்பு பிள்ளையே, நம்பிக்கை துரோகங்களையும் புறக்கணிப்புகளையும் அவமானங்களையும் சந்தித்து சோர்ந்து போய்விட்டாய். நீ சற்றும் எதிர்பாராத விஷயங்கள் உன் வாழ்வில் நடந்து விட்டது. உயிராய் உலகமாய் நீ நினைத்த உறவுகளே உன்னை உதறி சென்று விட்டது. நான் என்ன தப்பு செய்தேன், எனக்கு ஏன் இந்த நிலைமை என கண்ணீரோடு என்னை பார்த்து கொண்டு இருக்கிறாயல்லவா? அந்த கண்ணீரை துடைக்க என் கரம் நீட்டுகிறேன். இறுக பற்றிக்கொள். இனி நீ அழக்கூடாது. என் செல்ல பிள்ளையே, எதற்காகவும் கலங்கக்கூடாது. உனக்கான பிரச்சனைகளை என் பாதத்தில் வைத்துவிடு. அதனை நான் பார்த்து கொள்கிறேன். நீ என்னிடம் கேட்டது கேட்டபடி உனக்கு கிடைக்கும். உன் புண்பட்ட மனதை என் கரங்களை கொண்டு உன் காயங்களை நான் ஆற்றுவேன். நீ சிந்திய கண்ணீருக்கெல்லாம் நான் பதிலாய் வருவேன். நீ பட்ட துன்பங்களுக்கெல்லாம் பலனாய் பதிலை நான் தருவேன். கஷ்டமான காலங்களிலெல்லாம் கண்ணீரோடு கடந்து விட்டாய். இனி நீ சுபிக்ஷமாய் வாழ போகிறாய். இனி எதற்காகவும் கலங்க வேண்டாம். இனி நீ ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக துவங்கு. அந்த மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக்கி தருவது என் பொறுப்பு. இனி நல்லதே நடக்கும். உன் அம்மா நான் உன்னுடனே இருக்கிறேன். அதனால் நீ எதற்கும் கலங்க தேவையில்லை. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?